சிவாய நமக. விருதுநகர் மாவட்டம் srivilliputhur தோப்பூர் என்ற கிராமத்துல நம்ம அங்கயற்கண்ணி உடனாய சொக்கநாதர் சாமி இருக்காரு. இதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம செல்வ அண்ணன் Ariyatha Aalayangal மூலியமா வீடியோ போட்டதுனால இப்போ ஒரு ரூபாயிலேருந்து ஐயாயிரம், பத்தாயிரம், ஒரு லட்சம் வரைக்கும் கொடுத்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் வந்து நம்ம அண்ணன் செல்வாண்ணன் இன்னைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அனைத்து சிவசொந்தங்களுக்கும் கோடான கோடி நன்றி. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கருவறை இன்னும் ஒரு பத்து நாள்ல வேலையை தொடங்க போறோம், நல்ல நாள் பார்த்து. இந்த தோப்பூர் மக்கள் மற்றும் ஊர் சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. அவங்க மூலியமா நன்றியை தெரிவித்துக்கணும். மேலும் நம்ம இந்த Ariyatha Aalayangal மூலியமா தொடர்ந்து வீடியோ போட்டனால நிறைய சிவசொந்தங்கள் எங்களுக்கு வந்து உதவி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சிவாய நம.
சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். இது விருதுநகர் மாவட்டம் தோப்பூரில் உள்ள உள்ள அங்கையற்கண்ணீர் சொக்கநாதர். இதுக்கு வந்து கருவறை கட்டுவதற்காக ஒரு ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ஐயாயிரம் ரூபாயாக கொடுத்து நிறைய உதவி பண்ண சிவசொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. கருவறை வேலை தொடங்க போகிறது. வேலை தொடங்க போக இன்னொரு பத்து நாட்கள் இருக்கு. நல்ல நாள் பார்த்து ஆரம்பிக்க போறோம். கருவறை பாலாயுதம் பண்ணி எடுத்து கருவறை வேலை தொடங்க போகிறது. இதுக்கு உதவி பண்ண சிவசொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. சிவாயனம்.
ஹர ஹர சங்கரனே அருணாச்சல சிவனே, அனல் பொங்கும் முகம் கொண்ட அண்ணாமலையானே.
ஹர ஹர சங்கரனே அருணாச்சல சிவனே, அருள் பொங்கும் தலம் நின்ற அண்ணாமலையானே.